வா, என் பேத்தி இன்னைக்கு மீன் வாங்க வந்திருக்கா.
வாங்க வாங்க.
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சங்கரா, சீலா, கிழங்கா, பண்ணா, கொடுவா.
பண்ணாவா இது?
ம், கொடுவா கொடுவா.
ஆமாம், அது பெருசாக இருந்தது, சின்னதாக இருக்குது.
ம், ஏறா.
எறா எடுத்துன்னு வந்துருக்கிறீங்களா? எறா எவ்வளோ?
அரை கிலோ 200 ரூவா இன்னைக்கு.
ஏன் அரை கிலோ 200 ரூபாவா?
ம், நல்லா இருக்கு எறா.
சூப்பரு.
அந்த எறாவுக்காண்டி தான் இன்னைக்கு லேட்டு. இல்லைன்னா சீக்கிரமாக வந்திருப்பேன். எறா கிடைக்கல.
வேறு மீன் இல்லையா?
வேறு மீன் இல்லை, இதுதான் கம்மி.
எல்லாம் சின்ன சின்னதாக தான் எடுத்துன்னு வந்துருக்கீங்களா? ஏன் மீன் கடையில் மீனே இல்லையா? நான் இவ்வளோ
ஆமாம், தடை போட்டாங்கல்லக்கா, இப்படி தானே வரும்.
அப்படியா?
ம்.
அச்சோ, சரி, எறா போடுங்க, ஒரு அரை கிலோ போடுங்க போதும்.
சீலா வேணுமா? பெரிய சீலா ரெண்டு இருக்குது.
பெரிய சீலா இருக்கா?
இருக்கு.
பெருசாக இருந்தால் போடுங்க, அது ஒன்றா அரை கிலோ.
ம்,
முள் இல்லாமல் இருக்கும். என் பேத்திக்கு எறா தேவை. இது சின்னதாக இருக்குதே, ரொம்ப மெலிசாக இருக்குதே.
அதான் அதில் இருங்க எடுத்துறேன். அந்த சீலா அது தனியாக எடுத்தது.
ம்,
ம், இந்த சீலா தனி.
குட்டி குட்டி
கொண்டா வாப்பா.
கொண்டா பாப்பா, இந்த பாப்பா வாங்கிக்க. கீழே வை, கீழே வை, கீழே வைடா.
வைமா. ஆ,
பெருசாக போடுறேன்ட்டு மெலிசா போட்டீங்க.
அதுதான் பெருசு. அதில் உள்ளது.
அதுதான் பெருசா?
ம், அதில் பெருசு அதுதான். இது தனி, இது வேற, அது வேற.
ஆ சரி, எறா ஒரு அரை கிலோ போடு. கொஞ்சம் பெருசாக எடுத்துன்னு வந்துருக்கலாமா, ரொம்ப பொடியாக இருக்கிற மாதிரி இது எறா.
மீனே வரலக்கா. அந்த இது ரெண்டு ஒரு 3 கிலோ தான் எடுத்தேன்.
ம்
இந்த மீன் வாங்குவாங்க, வறுக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ம்,
அதனால இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். 400 ரூபாய்ங்கில பயப்படுறாங்கல்லக்கா, ஒரு சிலர் தான் வாங்குறாங்க.
ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தால் பயப்பட தான் செய்வாங்க.
ஆ,
நானே பயப்படுறேன்.
அதுதான் சொல்கிறேன்.
350 ரூபா அப்படி ரேட்டு சொல்லிங்க, இப்போ 400 ரூபான்னு சொல்கிறீங்க. அப்புறம் என்னத்தை வாங்குறது நான்?
இறா வரலையேக்கா, என்ன செய்யறது?
பொடிசாக தான் இருக்குது, ரொம்ப பெருசுலாம் இல்லை.
இல்லையே பெருசு இல்லை இல்லை. இத்தனை நாளோட இன்னைக்கு கொஞ்சம் பெருசு.
ம் சரி, இந்த மீன் எவ்வளோ, எறா எவ்வளோ?
ரெண்டுமே அரை அரை கிலோ 200 ரூவா. இது 350 ரூபா அந்த கிலோ.
மீன், இந்த மீன் 200 ரூபாவா?
ஆமாம்.
எறா 200 ரூபா, மீன் 200 ரூபாவா? மொத்தம் 400 ரூபாவா?
ஆமாம்.
கம்மியெல்லாம் பண்ண மாட்டீங்களா? சிரிக்கிறீங்க பாருங்க. ஆ சரி, ஆஞ்சி கொடுங்க. ஆஞ்சி கொடுக்கறதுக்கும் காசு சேர்த்து வாங்கிக்கிறீங்க.
ஐயோயோ, இல்லைக்கா இல்லைக்கா. இது இந்த சீலை அங்கேயே 450 ரூபாக்கா.
ஆ
ஆ, சிறுசும் பெருசும். அந்த அந்த சீலை எடுக்கமுன்னா 3 கிலோ எடுக்கமுன்னா கையில் குத்திருச்சு. ரத்தம் வேற வந்துருச்சு.
அப்படியா?
Aditi ஓகேவா உனக்கு மீன்?
அதித்தி.
அத்திமா கேட்குறாங்க பாரு.
மீன் போதுமா?
முள் கம்மியாக இருக்குல்ல, அதனால தான் நான் வாங்குறேன். அது முள் இல்லை, நல்லா இருக்குது சாப்பிட்டா. தலை வந்து ஒட்டவே போட்டுரு.
வெட்டிட்டேன்.
ஆ ஆ.
சைஸ் போதுமா?
ஆ, போதும் போதும். சரி, தண்ணி எடுத்துன்னு வரேன். ஓகே.